நல்ல பங்கேற்புடன் இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெற்று வருகிறது. உண்மையிலே தமிழ்நாட்டில் TNPGTA மட்டும்தான் இப்படியான நிகழ்ச்சிகளை, பணி நிறைவு பெற்றவர்களுடைய நிகழ்ச்சிகளையும் அதுகளை பாராட்டுவதற்கான சிந்தனைகளையும் தமிழ்நாட்டிலே TNPGTA அமைப்பு மட்டும்தான் செய்கிறோம். அதான் இங்கே சொல்கிறது. மற்ற சங்கங்கள்லாம் அந்த தலைவர்களுக்கு தான் இப்படி நடக்கும். இங்கே தான் எங்களுடைய மாவட்ட தலைவர் அருமைமிகு தமிழ்ச்செல்வன் தோழர் சொன்ன மாதிரி அவங்க இந்த சங்கத்திற்காக உழைத்த உறுப்பினர்களை பணி நிறைவு செய்கின்ற இந்த பாராட்டு விழாவை எடுத்து நடத்துகிறோம் என்றால் தமிழ்நாடு எங்கும் இப்படியான நிகழ்வை TNPGTA அமைப்பு மட்டுமே செய்கிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படிப்பட்ட நிகழ்வை கோயம்புத்தூர் மாவட்டத்திலே நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கே முன்மாதிரியாக வருடம் வருடம் இந்த மாதிரியான பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியராக சென்ற மிக பாராட்டு விழாவை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை TNPGTA மாநில கழகத்தின் சார்பாக கோவை மாவட்டத்தை மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகின்றோம். அந்த அடிப்படையில் இந்நிகழ்வானது, இன்றைய நிகழ்வானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய கோவை மாவட்ட வருவாய் மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, அதே போன்று இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் தோழர் சாலமன் அவர்களே, அதே போன்று இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து இருக்கின்ற வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற வருவாய் கோவை வருவாய் மாவட்ட பொருளாளர் தோழர் ஆனந்த் அவர்களே, அதே போன்று முன்னிலை வகித்திரு வகிக்கின்ற டேனியல் விஜயகுமார் மாநில துணைத் தலைவர் அவர்களே, ஸ்டீபன் தலைமையிடச் செயலாளர் TNPGTA அவர்களே, திரு ரகு செய்தி தொடர்பு செயலாளர் அவர்களே, திரு ரேவதி எங்களுடைய அமைப்பினுடைய ம மாநில மண்டல மகளிர் அணி செயலாளர் வந்திருக்கிறார். அவங்க மேடை கூட நீங்கள் வரலாம். மண்டல மகளிர் அணி செயலாளர் அவர்களே, அதே போன்று தனியார் பள்ளி செயலாளர், நம்ம இப்போ வந்து தனியார் பள்ளியே சொல்கிறதில்ல, அரசு உதவி பெறும் பள்ளி செயலாளர் தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அதே போன்று மாநகராட்சி பள்ளி செயலாளர் தோழர் கார்த்திகன் அவர்களே, அதே போன்று மாவட்ட இணைச் செயலாளர் தோழர் முகமது காஜா முகைதீன் அவர்களே, மாவட்ட இணைச் செயலாளர் தவசிகாமணி அவர்களே, மாவட்ட பிரச்சார செயலாளர் இலக்கியவாதி இந்த மண்ணினுடைய மிகச்சிறந்த இலக்கியவாதி துரைமூர்த்தி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் சுமதி அவர்களே, அதே போன்று அமைப்பு செயலராக இருக்கின்ற தோழர் ராஜா முகமது அவர்களே, அதே போன்று வருவாய் மாவட்ட செயலாளர் இங்கே வாழ்த்திருக்கின்ற எங்களுடைய கோ இது திருப்பூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் முனியப்பன் அவர்களே, ஊட்டியிலிருந்து வந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட தலைவர் சரவணன் அவர்களே, அதே போன்று இங்கே கல்வி மாவட்ட நிர்வாகிகளாக பொள்ளாச்சி கல்வி மாவட்ட நிர்வாகிகள், கோவை கல்வி மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மேலும் இங்கே வாழ்த்துறையாக வ- வந்திருக்கின்ற எங்களுடைய மாநில பொருளாளர் தோழர், இந்த கோவை மறுவாய் மாவட்டத்தினுடைய பொறுப்பு மாநில நிர்வாகி தோழர் கார்த்திகேயன் அவர்களே, அதே போன்று மாநில அமைப்புச் செயலராக வந்திருக்கின்ற எங்களுடைய விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த தோழர் முத்தையா அவர்களே, அதே போன்று சங்கத்தினுடைய மூத்த மாநில முன்னாள் மாநில தலைவர், உங்களுக்கெல்லாம் இந்த மாவட்டத்தினுடைய பரிச்சயமான முகம் திரு எம்கேஎஸ் என்று அழைக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி அவர்களே, உங்கள் அனைவரையும், அதே போன்று இங்கே தொகுப்புரை வழங்கிய தோழர் அவர்களே, இங்கே இருக்கின்ற வந்திருக்கின்ற பணி நிறைவு பெற வந்திருக்கின்ற பணி பாராட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மூத்த முன்னோடிகளே, இந்த சங்கத்திற்காக கட்டி அமைக்கின்ற எங்களுடைய முன்னாள் மாநில பிரச்சார செயலாளர் தோழர் இங்கே வந்து முன்வரிசையில் அங்கே அமர்ந்திருக்கிறார், மேடைக்கு அழைத்தோம் அவருடைய வடிவேல் முருகன் அவர்களே, அதே போன்று எங்களுடைய மூத்த நிர்வாகி செந்தூரான் அவர்களே, இன்னும் இங்கே இருக்கின்ற இந்த சங்கத்திற்காக உழைத்த முன்னாள் நிர்வாகிகளே, வந்திருக்கின்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் மாநில கழகத்தின் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் இந்த நிகழ்வு சிறப்பாக வெற்றி அடைவதற்கு மாநில கழகத்தின் சார்பாக பாராட்டுக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, உண்மையிலே இன்றைய காலகட்டம் என்பது என்னுடைய மாவட்ட தலைவர் அருமையாக சொன்னார், இந்த பணி நிறைவு பெறவங்களை பாராட்டுறது இந்த காலகட்டம் தான். ஏன்னா இனி வருங்காலத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கே சாத்தியமில்லாமல் போயிடும். ஏன்னா இன்றைக்கி கூட மேக்சிமம் இதில் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்தால் கொஞ்சம் கை தூக்குங்களேன், வந்திருந்த பணி நிறைவு பெறவங்கள பெரும்பான்மையாக இருக்கிறீங்க. அது மகிழ்ச்சி. உங்களோட வாழ்க்கையில் இப்படியான தருணங்கள் இந்த சூழ்நிலைகள் கிடைத்திருப்பதை நாங்கள் மகிழ்ச்சியான தருணமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இனி வருங்காலத்தில் சிபிஎஸ் முடிச்சுட்டு அவர் பணி நிறைவு பெறப்ப ஒரே ஒரு பண முடிப்பை கையில் கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்களே, அப்படி ஒரு இடத்துல இப்படியான ஒரு விழா நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கா? யோசித்து பாருங்க. இன்றைய காலகட்டம் என்பது, இன்றைக்கு தமிழக அரசு என்பது நாம் இன்றைக்கு நாமெல்லாம் உருவாக்கிய தமிழக அரசு இன்னைக்கு சட்டசபையில் ஆட்சி அமைச்ச பிறகு இன்னைக்கு சிபிஎஸ் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்ற அந்த கோரிக்கையினுடைய உயிர் நாதத்திற்காகத்தான் நாம் அமர்த்தினோம். அவங்களும் இப்போ வரையும் அந்த கோரிக்கையை செய்வதற்காகத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இனி வருங்காலம் எப்படி இருக்கும்? இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டா ஒருத்தருக்கு என்னைக்கு ரிட்டையர் ஆகிறாரோ அதோட கையில் அத்தக்கூலி மாதிரி தொகுப்பூதிய மாதிரி அந்த பணத்தை கையில் கொடுத்துட்டு அன்றோட வீட்டுக்கு அனுப்பியாச்சு. தமிழ்நாட்டிலே பிஎஃப்ஆர்டிஏல சேராத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. மற்ற மாநிலத்தில் கூட இன்னைக்கு பிஎஃப்ஆர்டியில் சேர்ந்தவங்க கூட நாற்பது சதவீதம் அறுபது சதவீதம் பிரித்து அதில் கூட அந்த கான்ட்ரிபியூட்டரி பென்ஷனாவது கொடுப்பதற்கான ஏற்பாடு நடக்குது. நம்ம மாநிலத்தில் அது எதுவுமே இல்லை. அன்னைக்கு நிறுத்தி நம்மளாவது ஒரு முதுகலை ஆசிரியர்கள் ஒரு வாழ்வாதாரத்தை கையில் வச்சிருக்கிறோம். இன்னும் நம்ம கடைநிலையில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியரும் நூறு நாள் வேலைக்கு போக வேண்டிய அவல நிலையில் இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் யோசிக்கிறப்ப இன்னும் வருங்காலத்தில் சங்கத்தின் தேவையும் சங்கத்தினுடைய நோக்கமும் இன்னைக்கு அவசியம். நீ சங்கம் இல்லை என்றால் எங்க இன்னைக்கு வா ஒன்றுமே செய்ய முடியாது. இன்னைக்கு ஏன் என்று கேட்டால் ஜார் மன்னன் சொன்ன மாதிரி இம்மென்றால் வனவாசம் ஏனென்றால் சிறைவாசம் சொல்லி ரஷ்யாவில் எப்படி சொன்னானோ அப்படித்தான் இன்னைக்கு இருக்குது அதிகார சட்டங்களும். இன்னைக்கு பார்த்தீங்களா விடுமுறைகளில் கூட இன்னைக்கு ஒருத்தர் செக்ரட்டரி வந்து விடுமுறையில் கோடை விடுமுறையில் லீவு எடுக்க கூட நீங்கள் கோடை விடுமுறையில் யாரும் செல்ல வேணாம் க சொல்லியாச்சு. இன்னைக்கு எஸ்பிடி திட்ட இயக்குனர் என்ன பண்ணுறாரு, மறைமுகமாக கொல்லைப்புறத்தில் ஒரு ஆர்டர் வருது. ஒரே கவர்மெண்ட்டு ரெண்டு வேலைகள் நடக்குது. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ இங்கே வந்து ஒன்லி அமல்படுத்துன்ற எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. இதை சங்கங்கள் தான் இன்னைக்கு கேட்க வேண்டிய இடத்துல இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கிற சூழல்கள் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. புதிய கல்விக் கொள்கையில் ஒட்டுமொத்தமாக பள்ளிகள் எல்லாம் அரசு பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு இழுத்து மூடுற அளவுக்கு இருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு எதிர்காலத்தில் கடைசி தலைமுறை ஆசிரியர்களாக நாங்கெல்லாம் நம்மளாம் மாற இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இன்னும் இந்த அரசாங்கம் மேல ஒன்றிய அரசாங்கம் அமைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா வீரியமாக புதிய கல்விக் கொள்கை இந்திய மண்ணில் அமலாக போகுது. அப்படி வீரியமாக அமுல்படுத்துறப்ப இந்த வளாக பள்ளிகள்லாம் மீண்டும் வரப்போகுது. அப்படி வளாக பள்ளியெல்லாம் வர்றப்ப பெண்களுக்கு கல்வியே கிடைக்க முடியாத சூழல் வரப்போகுது. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் அன்னைக்கு பதினஞ்சு சதவீதத்துக்கு கீழே பதினஞ்சு பிள்ளைகள் கீழே இருந்து அந்த அந்த வகுப்பை மூடிட்டு மீண்டும் வளாக பள்ளியா ஒரு ஒன்றியத்தில் வைக்கிறப்ப ஒட்டுமொத்த மாணவர்களும் அங்கே போக முடியாது. மீண்டும் பழைய காலத்துல முன்னோர் காலத்துல பெண்களை எப்படி பஸ்ஸில் ஏற்றி அனுப்ப அந்த ஊர்ல பள்ளிக்கூடம் இல்லைன்னா எப்படி பெண்கள் பின்னாடி போனாங்களோ கல்வியில, மீண்டும் பெண் கல்வியை இழுத்து மூடுவதற்கான ஏற்பாடு இங்கே நடக்குது. நம்ம கவனமாக இருக்கணும். இன்னைக்கு தனியார் மயமாக்கலுக்கான ஏற்பாடு, ஒவ்வொரு கல்வியை ஃபுல்லாகவே தனியார் மயமாக்கலுக்கான ஏற்பாடு. இன்னைக்கு அதில் தான் சர்ப்ளஸ். இன்னைக்கு இன்னைக்கு கூட சர்ப்ளஸ் சர்ப்ளஸ் வருது. இன்னைக்கு மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி மற்ற பள்ளிகள் எல்லாம் மீத்திறன் மாணவர்கள், நடுநிலை மாணவர்கள், கீழே இருக்க மாணவனுக்கு ஒரே கணக்கு வாத்தியார் சொன்ன மாதிரி ஒரு கணக்காசிரியருக்கு ஒரு வகுப்புக்கு முன்ன அஞ்சு வாத்தியார் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஒரு வாத்தியாரும் தூக்கி எறிகிற நிலைமையில் இங்கே இருக்குது தமிழ்நாட்டில். அதுதான் இன்னைக்கு ஏற்பாடு. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம கவனத்தோடு கையாள வேண்டியிருக்கு. இன்னைக்கு கல்வியை வியாபாரமாக்குவதற்கான இந்தியாவிலே கல்வியும் சுகாதாரம் தான் வியாபாரம், வேற பிசினஸே இல்லை இன்னைக்கு இருக்கிற கார்பரேட்டுக்கு. அப்ப இன்னைக்கு ஒட்டுமொத்த கார்பரேட்டும் கல்வியும் சுகாதாரத்தையும் வியாபாரம் ஆக்குறப்ப அதுலதான் நீங்க கோடிக்கணக்கான முதலீடுகள் இங்க இன்வெஸ்ட் பண்ணப்படுது. அப்ப கல்வியும் வியாபாரமும் தனியார் மயம் ஆகமாக ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வேலை வாய்ப்புகளும் சமூக பாதுகாப்பு திட்டங்களும் இல்லாத ஒரு சமூக சூழலையே உருவாக்க போகுது. அதான் இன்னைக்கு பணி நிறைவு பெறவங்க இன்னைக்கு நிம்மதியா இருக்கிறாங்கன்னு நம்ம எல்லாம் பேசுறோம்னா இனி வரும் ஜெனரேஷன் அப்படி இல்லை. ஆரிஃப் அவர் வந்திருக்கிறார் கோவை மாவட்டத்திலிருந்து, வாழ்த்துக்கள். அப்படி இன்னைக்கு எதிர்காலம் அப்படி போயிட்டு இருக்கு. நீங்க இன்னைக்கு இருக்கிற கலைமுறையில இன்னைக்கு இருக்கிற இயக்குனராக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொன்றையும் போராடி போராடி பெற்றிருக்கிறோம். கடந்த காலத்துல இன்னைக்கு போன ஆண்டு ஒரே ஒரு பதவி உயர்வு தான் இந்த முதுகலை ஆசிரியர்களுக்கு இருக்கு. இருபது ஆண்டுகளாக பதவி உயர்வே இல்லாம ஒரு பணித்தொகுதியா இருக்குன்னா அது முதுகலை ஆசிரியர் தொகுதி தான். அந்த முதுகலை ஆசிரியர் தொகுதியிலே பதவி உயர்வு கொடுக்காம கடந்த ஆண்டுகளில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி TNPGTA மட்டும்தான் இரண்டு நாட்கள் சென்னையில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டிலே எழுநூறு முதுகலை ஆசிரியர்கள் இன்று மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக வலம் வந்திருக்கிறார்கள். அதிலையும் இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அது டிஎன்பிஜிடியோடைய போராட்ட வரலாறு என்பதை இந்த கூட்டத்தில் நான் பதிவு செய்கிறேன். அதே வரலாறை மீண்டும் படைப்பதற்கு தான் இந்த ஆண்டும் நாங்கள் பிப்ரவரி மாதம் மாநில தேர்தல் நடந்த பிறகு நீங்க விடாம பார்த்திருப்பீங்க, மாநில அமைப்பில் விடாத வேலைகள், விடாத அறிக்கைகள், விடாத சந்திப்புகள். இந்த மாநில தேர்தல் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட நாளைய சந்திப்போட ஐந்து முறை இயக்குனரையும் இணை இயக்குனரையும் செக்ரட்டரியும் சந்திச்சு அழுத்தம் கொடுத்து பல்வேறு சாதனைகளை நம்ம TNPGTA உரிமை குரலோடு பெற்றிருக்கோம். இப்ப கூட மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு இல்லைன்னாச்சு. தலைமை சொன்ன பிறகு என்ன தலைமை ஆசிரியர் பதவி, எந்த கோர்ட் ஸ்டே உத்தரவும் இல்லை, எதுக்குடா நிப்பாட்டுறீங்கன்னு சொல்லி உள்ள புகுந்து போய் கேட்டா அப்பதான் சொல்றாரு அறிவொளி இயக்குனர் சொல்றாரு, நீங்க போய் டிஆர்பியில போய் பாருங்க, அங்கிருந்து எனக்கு ரேங்க் லிஸ்ட் வரலன்றாங்க. சரி டிஆர்பியில போய் பார்த்தா அனுப்பிடுறேன்றாங்க. என்னடா மர்ம முடிச்சா இருக்கு, ஒரு ஆளு டிஆர்பியை பாருன்றது, ஒரு ஆளு அனுப்பிடுன்றது. இதுல பின்னணி என்னன்னா இவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ கிளாஸ்ல அந்த ரேங்க் லிஸ்ட் எல்லாம் தொலைக்கப்பட்டு பல்வேறு விதமான குளறுபடிகள் இருந்துச்சு. TNPGTA ஓங்கி உரக்க குரல் கொடுத்தோம். மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழ்நாட்டில் நடத்தவில்லை என்றால் மிக பெரும் மாபெரும் போராட்டத்தை வருகின்ற மாநில பொதுக்குழுவில் கட்டமைப்போம் என்ற சூளுரையோடு அங்கு உரைத்தோம். உடனடியாக இயக்குனரும் இணை இணை இயக்குநர்களும் சொல்லிவிட்டார்கள், ஒரு நீங்க ஒன்னும் இவெல்லாம் வேண்டாம், உறுதியாக நாங்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு நடத்தி விடுவோம் என்ற உறுதியை அளித்தார்கள். நாமும் அன்றைய செய்தியை வெளியிட்டோம். ரீசெண்டா நேற்று பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது, போட்டோக்கெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நேற்று வந்திருக்கிறது. மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு நடத்திவிட்டுத்தான் என்ற செய்தி வந்திருக்கிறது என்றால் அந்த முழு உழைப்பும் இந்த TNPGTA நம்முடைய ஒட்டுமொத்த அமைப்புடைய TNPGTA சாரும் என்பதை நான் இந்த கூட்டத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படிப்பட்ட உழைப்பு இதோடு நிற்க முடியாது. இன்னும் நம்முடைய கோரிக்கைகளும் நேரால இருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஊதிய முரண்பாடு மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு முதுகலை ஆசிரியர்கள் மீது சவாலை நிற்கிது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஊதிய முரணுக்காக நீதிமன்ற வழக்குகள் நம்ம அமைப்பின் மூலமா தொடுத்திருக்கோம். இனி வருங்காலத்தில் இன்னைக்கு எப்படி இடைநிலை ஆசிரியர்கள் தனிச்சங்க போராட்டமா நடத்தி அதுக்கு ஒரு குழுவோட அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழு அப்புறம் ரெண்டாவது விஷயம், குழுவோட நோக்கம். ஆனா அங்க ஒரு ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு அந்த கோரிக்கை மீதும் அந்த இடைநிலை ஆசிரியர்கள் மீதான ஊதிய முரண்பாட்டு கோரிக்கையின் மீதும் ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு. அந்த அட்டென்ஷனை வருகின்ற காலகட்டத்தில் TNPGTA என்ற பெயர் அமைப்பின் மூலமாக ரெண்டாயிரத்தி ஒன்பது முதுகலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு கோரிக்கையை TNPGTA தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக எடுத்து செல்லும் என்ற கோரிக்கையை இந்த நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற பதினெட்டாம் தேதி கோவில்பட்டியில மாநில பொதுக்குழு கூட்டம் நம்முடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே மிகப்பெரிய தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். போராட்ட களத்தை அமைக்க இருக்கின்றோம், வழக்குகள் தொடுக்க இருக்கின்றோம். அரசாங்கத்தை இன்னைக்கு மிக கூரிய முறையில் மேல்நிலை கல்வி தொழில் இயங்குகின்ற களத்தில் இருக்கின்ற ஒரே அமைப்பு என்றால் TNPGTA. மற்ற அமைப்பெல்லாம் இங்க சொன்னாரே, இன்னைக்கு ஒரு ஓய்வு பெற்ற தலைவர், காலம் பூரா அவர் தலைவர். TNPGTA என்பதே ஒரு ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் என்பதே இன்னைக்கு பாருங்க, எல்லா தலைமுறையும் இருப்பாங்க. மூத்த ஆசிரியர்கள் இருப்பாங்க, அதுக்கு அடுத்த தலைமுறைகள் இருக்கும், இன்னும் அடுத்த தலைமுறைகள் இருக்கும். காலம் பூரா ஒரே தலைவன் இல்லைங்க. பதினேழாவது மாநில தேர்தல் நடத்தி அந்த பதினேழாவது மாநில தேர்தலுடைய மாநில பொதுச் செயலராக நாங்கள் எங்களை போன்றவங்க தேர்ந்தெடுத்து இங்க ஒவ்வொரு நிர்வாகியை தேர்ந்தெடுக்கின்றோம் என்றால் அந்த ஜனநாயகத்தின் உச்சபட்சம் என்பது TNPGTA தான். அதுதான் இங்க நிரந்தர தலைவர் என்பது கிடையாது, நிரந்தர பொதுச் செயலாளர் கிடையாது, நிரந்தர பதவிகள் கிடையாது. ஆனால் இதனுடைய ஒரே தேங்குகின்ற நிரந்தரமான சக்திகள் இங்க எதுவுமே இல்லை.
அடுத்தடுத்த ஜெனரேஷன் உருவாகும். தேங்குகின்ற கிணற்று தண்ணீர் போல் அழுக்கு போல தேங்குகிற இடம் இல்லை TNPGTA. இது அடுத்த சக்திகளை பயன்படுத்தி கொண்டு ஓடுகின்ற நதியாக TNPGTA இருக்கு. அதனாலதான் இந்த அமைப்பு வளர்ந்து கொண்டே இருக்கு. இன்னைக்கு இன்னும் நம்ம பழைய ஆட்களை வச்சுக்கிட்டு காலம் போன கடைசி வரை நீயே ஒற்றை தலைவர், நீயே கடைசி வரை இருப்ப, நீ செத்தால் நிம்மதியான கடைசி வரை உனக்கு அறுபத்தோரு நகையை போடுவாங்க, காரை போடுவாங்க, நீயே வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக இருப்பன்றதுக்கு இங்க இடம் இல்லை. இங்கே கேள்வி கேட்பதும் பதில் சொல்லுவதும் அடுத்தடுத்த ஜெனரேஷன் வந்தாச்சு. என்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி TNPGTA முன்னேறுவோம், இனி எனக்கு அடுத்த ஜெனரேஷன் வருவோம், நான் சரியில்லைன்னா அடுத்த ஆளை பயன்படுத்துவோம். இதுதான் TNPGTA. இப்படி ஓடுகின்ற நதி என்பதுதான் TNPGTA என்ற அமைப்பு. அப்படிப்பட்ட அமைப்பிலிருந்து தான் நாங்கெல்லாம் வேலை செய்கிறோம். இதுக்கு எங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, ஸ்தாபன அமைப்பு இருக்கு, நிர்வாகம் இருக்கு, பொருளாதார அறிக்கை இருக்கு. மற்ற சங்கத்தில் இருக்கா? இங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணப்படும், கேள்வி கேள்விகள் கேட்கப்படும், பதில் கொடுக்கப்படும். தேர்தல்களில் நான் என்ன செய்வேன்றதை சொல்லுவேன், என்ன பதில் கேட்பாங்க, நீ சொன்னையே ஏன் செய்யலைன்னு கேட்பாங்க. இதெல்லாம் மற்ற அமைப்புகள்ல இருக்கா? சொன்னா அப்படி எழுதி கொடுத்துட்டு போறதுக்கு இது ஒன்றும் மற்ற சங்கங்கள் அல்ல. இதுதான் நம்முடைய வளர்ச்சி, இந்த அமைப்போடைய வளர்ச்சி. வெறுமனே சொல்லிட்டு போறது இல்ல, நீ அந்த பதவி இந்த பதவின்னு. இதில் நின்று நான் என்ன செய்வேன், நான் என்ன அமைப்பை செய்வேன், நான் செய்யலைன்னா நான் அதுக்கு தகுதி இல்லாத என்னை தூக்கி எறிவதற்கும் ஜனநாயகத்தை கொடுக்கின்ற அமைப்பு TNPGTA. அந்த போராட்ட பதகையில் நின்றுதான் ரீசெண்டாக கூட நம்முடைய அறிவொளி டைரக்டரை நாங்கள் ஒட்டுமொத்தமாக சந்திச்சோம். சந்திக்கிறப்ப அவர் சொன்னாரு, இந்த விடுமுறை நாட்கள்ல ஏழு எட்டு நாள் அன்னைக்கு வார விடுமுறையே இல்லை, தேர்வு தேர்வு பணி வர இருந்துச்சு. உடனடியாக அவர் என்ன சொல்றாரு, விடுமுறை விட முடியாது அப்படின்னாரு. நான் அப்பதான் சொன்னோம், பிரிட்டிஷ் காலத்திலேயே வாரத்துக்கு ஒரு நாள் அவனே சர்வாதிகார ஆட்சி, அந்த பிரிட்டிஷ் காலத்திலேயே வாரத்துக்கு ஒரு நாள் லீவுன்றது ஆட்சி. இங்கே ஒரு ஜனநாயக ஆட்சி நடத்திக்கிட்டு இங்கே வாரத்துக்கு ஒரு நாள் கூட லீவ் இல்லாமல் ஆசிரியர்களை விடைத்தாள் திருத்தும் பணி, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தேர்தல் பணியும் போட்டால் இது எப்படிங்க நடக்கும் அப்படின்னு. நீங்கள் அப்படிலாம் நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது, உங்கள் டியூட்டி எசென்சியல் டியூட்டி இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கின்ற டியூட்டி எசென்சியல் டியூட்டின்னு சொன்னீங்கன்னா அப்போ நாங்கள் அந்த அந்த பணியை புறக்கணிப்பு செய்வோம், நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கள் என்று உரக்க குரல் கொடுத்தோம் TNPGTA. உடனே ஒரு நிமிஷம் ஆள் வேறு வேர்த்து விறுவிறுத்து நீ பாய்காட் பண்ணிடுவியான்னு சொன்னாப்புல. பாய் இதே அறிவொளி டைரக்டர் தான், பாய்காட் பண்ணி பாருங்க நான் என்ன பண்ண, வேர்த்து விறுவிறுத்து தண்ணியை குடிச்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவரே இறங்கி ஆ அப்படி இந்த நான் விட்ட மூச்சு அவர் விட்டார். அப்ப தமிழ்நாட்டில் இன்னைக்கு பூரா ஜால்ரா சங்கங்களா மாறி இருக்கு. இப்படி கேள்வி கேட்கறதுக்கான அமைப்பு, அதிகார மையத்தை கேள்வி கேட்கறதுக்கான இயங்கக்கூடிய அமைப்பாக TNPGTA இருக்கிறது என்றால் இதை நான் ஓங்கி உரத்த குரலோடு அடுத்த நிமிஷமே வந்தது. அன்று ஒரு நாள் விடுமுறை அறிவித்து மாநில அங்கிருந்து வந்தது என்றால் அது TNPGTA சாரும். இன்னும் இன்னும் உதாரணமா சொல்வேன், இப்ப ரீசெண்டா எந்த இடத்துல பார்த்தாலும் வாத்தியாரத்தை எல்லா டியூட்டிலும் போடுறேன். இன்னைக்கு போய் நீ டிசி ஜென்ரேஷன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க எல்லா பேரும், விடுமுறையில யாரும் வீட்டில் இல்லை. இதெல்லாம் ஏன் பண்றீங்க? இதைத்தான் கேள்வி கேட்டோம். போய் இணைய டைரக்டர்ட்டையும் அன்னைக்கு இவர் வந்திருந்தார் முத்துக்குமார் சாமி தோழர். அப்போ நாங்கள் பேசணும், எங்கள் எல்லா கிளர்க்குகளும் இப்போ ஜாலியாக இருந்துக்கிட்டு எங்களை போட்டு வேலை வாங்கிட்டு இருந்து என்னன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சோம். இன்னைக்கு அந்த நம்முடைய அந்த ஒரு ஆணையை இணை இயக்குனர் பணியாளர் தொகுதியிலிருந்து ஒரு ஆணை வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. TNPGTA பொதுச்செயலாளருடைய செயல்முறைகள்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த இளநிலை உதவியாளர்களும் அமைச்சு பணியாளர்கள்லாம் உடனடியாக உன் வேலை செய்யலைன்னா உன் மீது நடவடிக்கை எடுப்போம் சொல்றதற்காக துணிச்சலோடு TNPGTA களத்தில் நின்றது. அதுதான் நான் சொல்ல வரேன். அப்படி ஒவ்வொரு இடத்திலும் உரக்க குரல் கொடுத்த பிறகு அந்த அமைச்சு பணியாளருக்கு ஃபோன் பண்றாரு, என்னங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க? கம்ப்ளைண்ட் இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்க செய்தால் ஆசிரியர்கள் மட்டும்தான் லஞ்ச லாவணியத்துக்கு அப்பாற்பட்டு நம்முடைய குழந்தைகள் இன்னைக்கு பிளஸ் டூ ரிசல்ட் வந்தப்போ கூட நம்ம குழந்தை தாண்டி என் குழந்தை என்னுடைய மார்க்குன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வச்சு மகிழ்ச்சியோடு கொண்டாடிய ஒரு இந்திய தேசத்திலே ஒரு உயிரினம் இருக்கிறது என்றால் அது ஆசிரியர் இனம்தான். அந்த ஆசிரியர் இனத்திலிருந்து அயராது வேலை செஞ்சு இன்னைக்கு பணி நிறைவு பெறுகின்ற உங்களை எல்லாம் மனதார நீண்ட நெடிய வாழ்க்கையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று மாநில கழகத்தின் சார்பாக வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். இந்த இங்க வந்து இங்க வருவதற்கு ஒத்துழைப்பளித்து இந்த மேடையை அனைவருக்கும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற கோவை மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.